அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கம் நான் உங்கள் அக்ரி காயத்ரி அதாவது நம்ம போன வீடியோவே வந்துட்டு கத்திரிக்காய் பூச்சிகளை பற்றி போட்டிருந்தோம் ஸோ அதுக்கு வந்து நம்ம இன்ஃபினிட்டின்னு ஒரு ப்ராடக்ட் ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தோம் அதான் எல்லா விவசாய பெருமக்களும் பயன்படுத்திட்டு ரிசல்ட் சூப்பராக இருக்கு ஓரளவுக்கு புழு பூச்சி எல்லாமே வந்துட்டு ஒரு எண்பது சதவீதம் குறைஞ்சிருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க ஸோ வந்துட்டு எப்படி வந்து அந்த பூ வைக்கிறது காய் காய்க்கிறது நம்ம மகசூல் அதிகரிக்கணும் அதுக்கு ஏதாவது உங்ககிட்ட டானிக் மாதிரி அதுக்கு எதாவது மருந்து இருக்கான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க அதுக்கும் நம்ம கிட்ட வந்துட்டு இருக்கு நம்ம ரிக்ஸோபயோட்டிக்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்டிலிட்டின்னு வந்துட்டு சொல்லுவோம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு வகையான நுண்ணுயிர்கள் உங்களுக்கு ஏழு வகையான வகையான ஊட்டச்சத்தை வந்து கொடுக்கும் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா தலைச்சத்து மணிச்சத்து சாம்பல் சத்து கந்தகம் துத்தநாகம் இரும்பு மற்றும் சிரிக்கான் சத்து போன்ற ஏழு வகையான ஊட்டச்சத்து கொடுக்கும் அது போக பயோஸ்டிமுலேட்டன் சொல்லுவோம் பயிர் ஊக்கிகள் சொல்லுவோம் ஆக்சின் ஜிபர்லின் இண்டோல் அசிட்டிக் ஆசிட் இண்டோல் பியூட்ரிக் ஆசிட் போன்றவற்றையும் எடுத்து கொடுக்கறனால உங்களுக்கு அந்த பூ வைக்கிறதும் சரி பூ வந்துட்டு காயம் மாறுதும் சரி காய் வந்துட்டு பெருங்காயம் மாறுது இந்த மாதிரி உங்களுக்கு மகசூல் அதிகரிக்கிறதுக்கு வந்துட்டு ஹெல்ப் பண்ணும் ஸோ நம்ம இன்ஃபினிட்டி வந்துட்டு எப்படி ரெக்கமெண்டேஷன் அப்ளிகேஷன் மெத்தட் போன வீடியோ சொல்லியிருப்போம் அதே மாதிரி தான் வந்து இந்த ஃபர்டிலிட்டி நீங்கள் கொடுக்கணும் அதே இதையே வந்து நீங்கள் சேர்த்தே பயன்படுத்துறீங்கன்னா உங்களுக்கு ஒரே டைமில் பூச்சியும் கண்ட்ரோல் ஆயிரும் அதே மாதிரி மகசூலம் வந்துட்டு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு ஸோ இதே வந்துட்டு அனைத்து விவசாய பெருமக்களும் பயன்படுத்தி பயனாடி மாதிரி கேட்டுக்கொள்கிறேன் நன்றி மேலும் விவரங்களுக்கு தொடர்புக்கு எட்டு நாலு எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது மூன்று ஆறு பூஜ்ஜியம் அல்லது எட்டு ஆறு எட்டு ஒன்று ஒன்பது ஏழு ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் மூன்று இணையதளம் டபுள்யூ டபிள்யூ டபுள்யூ டாட் ருக்ஸோபயோடெக் டாட் காம்